அடுத்ததாக நமது Rotary Club of Vellore Accord கடந்து வந்த பாதையை விளக்குவதற்காக Rotarian past president C Manivannan அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கங்கள். ஜெர்னி ஆஃப் அக்கார்ட் பேசுறதுக்கு முன்னாடி எங்கள் செயலாளர் வந்து மிக நீண்ட ஒரு தன் அறிக்கையை சமர்ப்பித்தார். உங்களுடைய கைத்தட்டல் கொடுத்தால் இன்னும் மிக ஊக்கமாக அவர்கள் செயல்பட நல்லாயிருக்கும். ஒரு வருஷத்தினுடைய உழைப்பு அது. நன்றி. ஜெர்னி ஆஃப் அக்கார்ட் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் நடராஜன் நாகோஜி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது இந்த அக்கார்ட் சங்கம். சாசன தலைவராக ரொட்டேரியன் டி சிவகுமார் அவர்கள், சாசன செயலாளராக ரொட்டேரியன் வி டி நந்தகுமார், சாசன பொருளாளராக ரொட்டேரியன் உமாசங்கர் மற்றும் ஏழு முன்னாள் தலைவர்களுடன் நாற்பது உறுப்பினர்களுடன் துவங்கப்பட்ட இச்சங்கம் இன்று எழுபத்தி ஐந்து உறுப்பினர்களுடன், மேலும் இன்று பதினெட்டு புதிய நண்பர்கள் எமது சங்கத்தில் இணைய உள்ளனர். மொத்தம் இன்று தொண்ணூற்றி மூன்று உறுப்பினர்களுடன் எமது பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ த்ரீ ஒன்னில் ஒவ்வொரு வருடமும் மிக முக்கிய மாவட்ட நிகழ்வுகளில் எமது சங்கத்தின் பங்களிப்பு உள்ளது என்பதை இந்த நேரத்தில் பெருமையாக சொல்லிக்கொள்கிறோம். எங்களது அக்கார்ட் சங்கத்தின் பயணத்தின் ஒரு பகுதியாக ரொட்டேரியன் ரகுராம் சார் அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது, ஆடிட்டர் ரகுராம் சார் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது அக்கார்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கப்பட்டது. மற்றும் அவருடைய சீரிய முயற்சியில் எமது சங்கம் எயிட்டி ஜி பெற்றுள்ளது என்பதை மிக பெருமையாக சொல்லிக்கொள்கிறோம். மாவட்டத்திலேயே டுவெல் ஏபி மற்றும் எயிட்டி ஜி டிக்ளரேஷன் கொண்ட சங்கம் எமது சங்கம் இன்று தேதி வரை மட்டும்தான் என்பதில் பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம். நிறைய சங்கம் வரணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. இன்னைக்கு தேதிக்கு எங்களுடைய சங்கத்தில் மட்டும்தான் இருக்கிறது. இந்த சீர்மிகு சங்கம் இன்று ஏழாவது சார்ட்டர் நைட் செலிப்ரேஷன் கொண்டாட உள்ளோம். இதற்காக இந்த சங்கத்தை தோற்றுவித்து இதுநாள் வரையில் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் சாசன தலைவர் ரொட்டேரியன் டி சிவகுமார் அவர்களுக்கு இன்றைய சாசன நாள் விழா வாழ்த்துக்களை முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறோம். ஏழாவது ஆண்டு முடிந்து எட்டாவது ஆண்டில் கால் எடுத்து வைக்கும் இந்த அக்கார்ட் சங்கத்தின் பயணம் தொடர்கிறது. உங்கள் அனைவரின் ஆதரவோடு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி ரொட்டேரியன் மணிவண்ணன். அடுத்ததாக seventh charter night celebration and cake cutting by all past presidents of Accord. தொடர்ந்து அனைத்து முன்னாள் தலைவர்களுக்கும் மரியாதை செய்கிறார் பிரசிடென்ட் ரொட்டேரியன் அப்துல் ஷுக்கூர்.
சங்கத்தின் சாசன தலைவர் ரொட்டேரியன் டாக்டர் டி சிவகுமார் அவர்களுக்கு சாசன விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக அப்துல் ஷுகூர் அவர்கள் மரியாதை செய்கிறார். அடுத்ததாக ரொட்டேரியன் பொற்செழியன் அவர்கள், முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் பொற்செழியன் அவர்கள், மற்றும் ஒரு முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் வி டி நந்தகுமார் அவர்கள், குமார் அவர்களுக்கு சாசன விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்ததாக ரொட்டேரியன் ஜனனி சதீஷ், முன்னாள் தலைவர் ஜனனி சதீஷ். ரொட்டேரியன் உமாசங்கர் சார் மேடைக்கு வாங்க. சாசன விழா ஒரு பகுதியாக எங்களை இன்று வரையில் வழிநடத்தி கொண்டிருக்கும் மூத்த உறுப்பினர் ரொட்டேரியன் உமாசங்கர் அவர்களுக்கு சாசன விழா சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
அடுத்தது எந்த அடுத்தது எந்த அடுத்தது எந்த அடுத்தது எந்த
அடுத்தது என்னுடைய டர்ன். ஷுகுர் பாயின் அன்பை பெற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முன்னாள் தலைவர் ஜியூசி ஸ்ரீனிவாசன் அவர்கள், ரொட்டேரியன் ஜே ஹரி முன்னாள் தலைவர் அவர்கள். அடுத்ததாக முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் விஜி சதீஷ் அவர்கள்.
வர வர
ரொட்டேரியன் தலை இந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் நின்னு. ரொட்டேரியன் முன்னாள் தலைவர் பிரேமானந்த் அவர்களுக்கு சாசன விழா அன்பு பகிரப்படுகிறது. மற்றும் ஒரு முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் விஜி சதீஷ் அவர்கள்.
உங்களுக்கு அடுத்தது ரகுராம் இல்லை?
இந்த சங்கத்துக்கு எனக்கு அறிமுகப்படுத்தினது இவர் தான். இந்த அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது இவரால் தான். அதனால் இவரை மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
விஜி சதீஷ் அவர்கள் தலைவராக இருக்கும்போது தான் வந்து சுக்குர்பாய் இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த சங்கத்தில் வந்து இணைத்தார். அடுத்ததாக ரொட்டேரியன் ரகுராம் சார் முன்னாள் தலைவர்.
அடுத்தது நீங்க, அடுத்தது இருக்கா? சுகர் பாய்க்கு இருக்கா? சுகர் பாய்க்கு இருக்கா?
மற்றுமொரு முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் தேவி அவர்கள்.
ரொட்டேரியன் தியாகராஜன் சார் வந்துட்டாருங்களா? முன்னாள் தலைவர்னு வரல. அனைவருக்கும் சாசன நாள் விழா அன்பை பகிர்ந்த சுகுர்பாய் அவர்களுக்கு முன்னாள் தலைவர்கள் அவரையும் வந்து நம்ம வந்து ஹானர் பண்ணணும். அவரும் வந்து வருகின்ற முன்னாள் தலைவர் அவர்களுக்கு வருங்கால தலைவர் வாசுதேவன் அவர்கள் சால்வை அணிவித்து மகிழ்வுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து முன்னாள் தலைவர்களும் உடனடியாக மேடைக்கு வருமாறு group photo with chief guest முன்னாள் தலைவர்கள் அனைவரும்.
இல்லை, ஷெரீஃபுக்கு இப்போ கொடுத்துட்டு சொல்லு, செக்ரட்டரி கொடுத்துட்டு சொல்லு, வேலை ஆகிட்டோம்.
மிக சிறப்பாக ஒரு ஆண்டு செயலாற்றிய ஷெரீப்ஜி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
சால்வை போட்டுக்கணும், குரூப் போட்டோ எடுத்துங்க. Past president.
அனைத்து முன்னாள் தலைவர்களும் photo session for charter day celebration.
Rotary இன்டர்நேஷனலிலிருந்து P H F பெற்றுள்ள ரொட்டேரியன் we Vasudevan மற்றும் ரொட்டேரியன் எஸ் துரைபாபு ஆகியோரை கௌரவம் செய்கிறார் Rotarian P D G J K N Palani அவர்கள்.
தமிழ்ல படியா, இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
நன்றி.
கரெக்டாக போயிருக்குதா? வேற
அடுத்ததாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அக்கார்ட் பிளாசம் இதழை வெளியிடுவதற்காக Rotarian past district governor J K N Palani அவர்களை அழைக்கிறோம். அதனை பெற்றுக்கொள்வதற்காக ரொட்டேரியன் கே ராஜன் பாபு அவர்களை அழைக்கிறோம்.
இது என்ன முடியல?
இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அக்கார்ட் பிளாசம் இதழை வெளியிடுகிறார் Rotarian past district governor J K N Palani அவர்கள். அதனை பெற்றுக்கொள்கிறார் ரொட்டேரியன் கே ராஜன் பாபு அவர்கள்.
வேற என்ன? அதுக்கு முன்னாடி இவர் வந்திருக்கிறார், அவர் welcome பண்ண ரீஜனல் செக்ரட்டரி.